பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு நிறைய வேலைப்பளிவின் காரணமாகவும் நம்ம இதுக்குள்ள வர முடியலை, லைவ் போட முடியலை, பேச முடியலை, வீடியோ போட முடியலை. நிறைய கேள்விகள் இருக்குது, வரட்டும் பார்க்கலாம். 2025வது எங்களுக்கு ஒரு சரியான பாதைகளை கொடுக்குமா அப்படிங்கிற கேள்விகள் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. நிறைய பேர்கிட்ட ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை பேசுறதுக்கு, கேட்கறதுக்கு பல பேர் மனசுல பலவிதமான வார்த்தைகள் வருவதற்கு பல காரணங்கள்லாம் இருக்கு. இதையும் தாண்டி தான் நாம் இந்த ஜோதிடத்துக்குள்ள இருக்கோம். ஜோதிடம் சார்ந்த விஷயத்துல வாழ்க்கையில ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது இந்த ஆண்டு நமக்கு நல்லா ஆயிருமா, அந்த ஆண்டு நல்லா ஆயிருமா அப்படிங்கிற வார்த்தைகள் நம்ம எல்லார்ட்டையும் இருக்கு. இறைவன் மிகப்பெரியவன், அவனுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறதும் அந்த இறைவனுக்கு தெரியும். 12 ராசிகளில் நாம் எந்த ராசியில பிறந்திருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, வரக்கூடிய 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேர்கிட்ட இருக்கு. நிறைய மனசுல நிறைய பேருக்கு ஓடிட்டு இருக்கு. நண்பர்கள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகளும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் சார் ரிஷபத்துக்கு எப்படி இருக்கும், சார் மீனத்துக்கு எப்படி சார் இருக்கும், ஏழரை சனி வரப்போகுதே, சார் தனுசுக்கு ஏழரை சனி விட்டுருச்சுல, சார் கடகத்துக்கு 8ல இருந்து ஏழரை சனி எப்பதான் சார் விலகுது? அடுக்கடுக்கான கேள்விகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்முடைய சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மாறிடுமா, இப்ப மாறிடுமா, நாளைக்கு மாறிடுமா, நாளை கழிச்சு மாறிடுமா அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் ஓடிட்டு இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த உலகத்துல நாம் எல்லாரும் எதையோ ஒரு நிகழ்ச்சியை நோக்கி, ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி, ஏதோ ஒரு காலகட்டத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். அது நான் மட்டும் இல்லை, நீங்க மட்டும் இல்லை, இந்த உலகமே அப்படிதான் ஓடிட்டு இருக்கோம். இந்த 12 ராசிகள்ல நிறைய பேர் கேட்பாங்க, சார் நிறைய சஞ்சலப்படக்கூடிய ராசி, வேதனைப்படக்கூடிய ராசியா எது சார் இருக்கு, வருத்தப்படக்கூடிய ராசியா எது சார் இருக்கு? இந்த கேள்விகள் நிறையவே இருக்கு. அதை நம்ம மறக்க முடியாதுல்ல.
நிறைய கற்பனை வளம், அதிகமான பாசம், நிறைய நண்பர்களோடு நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம், நிறைய சுகாதாரமான வாழ்க்கை, எல்லாவற்றுக்கும் மேலாக பாசமான ராசி, கதை கட்டுரை எழுதக்கூடிய ராசி, நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ராசி, நிறைய விஷயங்களை இந்த உலகத்தில் கொண்டு வரக்கூடிய ராசி. அப்படி சொன்னோம்னா அடுக்கடுக்காக.